அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கீதா. பதிவு எண் 517. இன்றைய தலைப்பு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. இந்த நிகழ்வு எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். திருமணம் முடிந்து எல்லோரும் அயோத்திக்கு வருகிறார்கள். ஒரு சில நாட்கள் கழித்து பரதன் மற்றும் சத்துருக்கனன் தனது தாத்தாவோட நாட்டிற்கு புறப்பட்டனர். தசரதன் தனக்கு நரைமுடி வந்திருந்ததை கவனித்துவிட்டு ஆலோசனை கூட்டத்தில் குரு மற்றும் அமைச்சர்கள் முன்னிலையில் எனக்கு வயதாகிவிட்டது, அதனால் இனிமேல் ராமர் நாட்டை ஆளுவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனை கேட்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். முரசு மூலம் ஊர் பொதுமக்களுக்கும் செய்தி அறிவிக்கப்பட்டது. ஊர் மக்களும் எல்லோரும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். இதனை அறிந்த கூனி கைகேயிடம் கூறுவதற்காக செல்கிறாள். கைகேயிடம் நடந்ததை சொல்கிறாள். நாளைக்கு வந்து ராமருக்கு பட்டாபிஷேகமாமா, ராமர் தான் இனிமேல் நாட்டை ஆள போகிறாங்களாமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனை கேட்டு கைகேயி மிகவும் மகிழ்ச்சியில் இருந்தார். ஆனால் கூனி தனது சதி வலையில் கைகேயின் மனதை மாற்றிவிட்டாள். அன்று இரவு தசரத மன்னன் கைகேயியை காண வருகிறார். அப்பொழுது கைகேயி அழுது கொண்டிருந்தார். அதனை கவனித்த மன்னர் ஏன் என்று கேள்வி கேட்க, நீங்கள் ஏன் நாளைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகம் என்று என்னிடம் கூறவில்லை அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கைகேயி கேட்குறாங்க, எனக்கு நீங்கள் 2 வரம் தந்தீங்கல்ல, அந்த 2 வரத்தையும் நான் இப்போ கேட்குறேன் அப்படின்ட்டு கேட்குறாங்க. முதல் வரம் வந்து பரதன் தான் நாட்டை ஆளணும். இரண்டாவது வரம் ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதனை கேட்ட தசரத மன்னர் மயங்கி கீழே விழுகிறார். மறுநாள் வசிஷ்ட முனிவர் சுமிந்திரரை அழைத்து மன்னரை அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். சுமிந்திரரும் கைகேயியின் மாளிகைக்கு சென்று மன்னரை அழைத்து வர புறப்படுகிறார். கைகேயிடம் வசிஷ்ட முனிவர் மன்னரை அழைத்து வர சொன்னார் என்று கூறுகிறார். அதற்கு கைகேயி முதலில் ராமரை இங்கு அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். உடனே போய் ராமரை அழைச்சிட்டு வராங்க. ராமர் வந்தவுடன் கைகேயி அரசர் 2 கட்டளைகள் சொல்லியிருக்கிறார், அதை நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பரதன் தான் நாட்டை ஆளணும், நீங்கள் வந்து வனவாசம் போகணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆகட்டும் தாயே அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்புறப்ப அம்மா தனது கௌசலை மற்றும் சுமித்திரை அம்மா கிட்டேயே சொல்லிட்டு போகலான்ட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பரதன் தான் நாட்டை ஆளணும், நான் வந்து 14 ஆண்டுகள் வனவாசம் செல்லணும், அதனால நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு 2 அம்மா கிட்டேயும் சொல்கிறாரு.
அதனை கேட்டு கௌசலை நானும் உன் கூட வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் அப்பாவுக்கு துணையாக இங்கே இருங்கள், நான் மட்டும் சென்று வருகிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ லட்சுமணன் வராரு. லட்சுமணன் வந்து அண்ணா, நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இருக்க முடியாது, என் உயிர் இங்கு தனியாக இருக்காது, உங்கள் கூட தான் இருப்பேன் நான் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ சுமித்திரை சொல்கிறாங்க, லட்சுமணா, நீ அண்ணனுக்கு ராமர் அண்ணாக்கு தம்பியாக இல்லாமல் நீ ஒரு தொண்டனாக இருக்கணும், அவரை வந்து நீ தான் நல்லா பாதுகாக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்க அம்மா அப்படின்ட்டு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ ராமர் வந்து சீதாவை பார்த்து சொல்லிட்டு வரலான்ட்டு கிளம்புறாங்க. சீதா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பரதன் தான் நாட்டாளணும், நான் வந்து 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும், அதனால நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனை கேட்டு சீதா சரி நானும் வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் இங்கே அரண்மனையிலே இருங்கள், அங்கே வந்து வனவாசத்தின் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும், அதனால் நீங்கள் இங்கேயே இருங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லை மன்னா, நான் உங்களோட தான் வருவேன் ராமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கும் இடம்தான் எனக்கு அயோத்தி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால் நான் உங்கள் கூட வனவாசமே வரேன்ட்டு சொல்லிடுவாங்க. அது உடனே ராமர், சீதா மற்றும் லட்சுமணன் மூவரும் வனவாசத்திற்கு புறப்பட்டனர். இதனை அறிந்து ஊர் மக்கள் எல்லோரும் மிகவும் வருத்தத்துடன் இருந்தனர். நன்றி.